நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மாஸ்டர் ப்ளான் ஒன்று போட்டிருக்காங்க. இதனால சிக்கல்ல வந்து இந்தியா இருக்குன்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம இந்தியா வந்து இதுல இருந்து தப்பிக்குமா அல்லது இந்தியா வந்து இதுல சிக்கிக் கொள்ளுமா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா நூறு போர் விமானங்களை வந்து அனுப்பியிருக்காங்க. இதனால மிகப்பெரிய அளவுல பதற்றம் ஏற்பட்டிருக்கு. அது வேற யாரும் இல்ல, சீனா தான். இதை பற்றிய தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இது வந்து மிகப்பெரிய பேரிடி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அதை பத்தியும் அதே போல நாங்க வந்து போரை நிறுத்துறதுக்கு தயார், நீங்க இஸ்ரேல்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஹமாஸ் வந்து ட்ரம்ப் அவர்கள்ட்ட சொல்லியிருக்காங்க. இதை பத்திய லேட்டஸ்டான தகவலை நம்ம வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சா? அதான் முதல் செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா எலன் மஸ்க் இருக்கார் இல்லையா, இவருடைய ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடன் இணைஞ்சு செயற்கைக்கோளை ஏவும் பணியில வந்து இஸ்ரோ வந்து ஈடுபட்டுட்டு வர்றாங்க. இதனால எலன் மஸ்குடைய பார்வை வந்து நேரடியாக நம்முடைய பாதுகாப்புத்துறையின் மீது விழும் அப்படின்னும் அதனால வந்து ஒரு மிகப்பெரிய ஆபத்து ஏற்படக்கூடும் அப்படின்னு இப்போ தனியார் ஆராய்ச்சி நிறுவனம் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இஸ்ரோ தானே எலன் மஸ்கை தேடி போயிருக்கு, இதனால இந்தியாவுக்கு என்ன ஆபத்து அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதாவது இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் சொல்லப்படுகிற இஸ்ரோ வந்து இந்திய அரசுடைய முதன்மை சர்வதேச விண்வெளி முகாம் அப்படின்னு சொல்லலாம். இஸ்ரோ பெங்களூருவை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டுட்டு வருது. உலக அளவுல விண்வெளி ஆராய்ச்சியில அதிகாரத்தை கைப்பற்றும் முனைப்புல அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் சீனா ஆகிய நாடுகள் ஈடுபட்டுட்டு வர்றாங்க. இவங்களுக்கு எல்லாத்துக்கும் போட்டியாக இந்தியாவும் விண்வெளி ஆராய்ச்சியில தடம் பதிச்சுட்டு வர்றாங்க. இந்தியா வந்து விண்வெளியில புதிய சாதனைகளை மேற்கொண்டுட்டு வருது. குறிப்பாக நிலவு, சூரியன் உள்ளிட்ட கிரகங்களை ஆய்வு செய்யும் பணிகளை இந்தியா மிக தீவிரமாக எடுத்திருக்கு. மேலும் ககன்யான் திட்டம் போன்றவை இந்தியாவுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும் திட்டமாக இருக்கு. இதுக்கு இஸ்ரோ வந்து பிற நாட்டு விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனங்களுடைய உதவியை வந்து நாடியிருப்பதாக சொல்லப்படுது. இந்த நிலையில தான் இஸ்ரோனால தயாரிக்கப்பட்ட நாலாயிரத்தி எழுநூறு கிலோ எடை கொண்ட ஜி சாட் என் டூ அப்படிங்கிற செயற்கைக்கோள் விண்ணில் வந்து பாய இருக்கு. ஆனா இந்த செயற்கைக்கோளை இந்திய ராக்கெட்டுகளை கொண்டு எடுத்து செல்ல முடியாத நிலை வந்து இருப்பதாக சொல்லப்படுது. இதுக்கு காரணம் இந்த ஜி சாட் என் டூ அப்படிங்கிற செயற்கைக்கோள் இருக்கு இல்லையா, இதனுடைய பிரம்மாண்ட எடை தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இஸ்ரோ வந்து இந்த செயற்கைக்கோளை ஏவுவதற்கு வெளிநாட்டு ஆராய்ச்சி நிறுவனத்தை நாடி இருக்காங்க. இந்தியாவுடைய சொந்த ராக்கெட், அதாவது தி பாகுபலி அல்லது ஏவுகணை வாகனம் அப்படின்னு சொல்லப்படுகிற மார்க் த்ரீ வந்து அதிகபட்சமாக பாத்தீங்கன்னா சுமார் நாலாயிரத்துல இருந்து நாலாயிரத்தி நூறு கிலோவை மட்டும்தான் புவியிலிருந்து பரிமாற்ற சுற்றுப்பாதையில வந்து ஏற்ற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்தியா வந்து இப்போ பிற நாடுகளுடைய செயற்கைக்கோளை நம்பி தான் இருக்காங்க. மேலும் இந்தியா இதுவரைக்கும் தன்னுடைய கனமான செயற்கைக்கோள்களை ஏவுவதற்கு ஏரியன் ஸ்பேஸ் மீது தான் சார்ந்திருந்துச்சு. ஆனா இப்போது உருவாக்கப்பட்டிருக்கும் செயற்கைக்கோளை எலன் மஸ்குடைய ஸ்பேஸ் எக்ஸ் வந்து இருக்கு இல்லையா, இதனால மட்டும்தான் விண்ணில ஏவ முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. சீனாவுடைய ராக்கெட்டுகள்ல செயற்கைக்கோளை அனுப்ப இந்தியா வந்து விரும்பல. மேலும் உக்ரைன் போர்னால ரஷ்யா வந்து தன்னுடைய ராக்கெட்டுகளை வணிக ரீதியில வந்து ஏவ முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நம்முடைய ராக்கெட்டுகளை வந்து ஏவுறதுக்கு சீனா கிட்ட நம்ம போகவே முடியாது, சீனாவை நம்பி நம்மளால போக முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் நமக்கு ஆபத்துல உதவும் நண்பன் ரஷ்யா. அவங்க ஏற்கனவே உக்ரைன் மேல தாக்குதல் நடத்திட்டு வர்றாங்க.
இந்த நிலையில ரஷ்யா கிட்ட போனோம்னா இது சரிப்பட்டு வராது அப்படின்னு இந்தியா வந்து முடிவு செஞ்சிருக்காங்க. அதனாலதான் இஸ்ரோ வந்து வேற வழியே இல்லாம எலன் மஸ்க் உடைய ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடன் இணைஞ்சு செயற்கைக்கோளை ஏவ இருக்காங்க. இதன் மூலமாக எலன் மஸ்க் வந்து இந்திய விண்வெளி ஆராய்ச்சி துறையில கால் பதிக்க இருக்கிறாரு. இருந்தாலும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் வந்து இஸ்ரோவுடைய அனைத்து வழிகாட்டுதல்கள் மற்றும் விதிகளையும் ஏற்று பொருந்தினால் மட்டும்தான் ஸ்பேஸ் எக்ஸ் உடன் பணி செய்ய தயாராக இருக்கிறோம் அப்படின்னு இன்னொரு பக்கம் இஸ்ரோ வந்து தெரிவிச்சிருக்காங்க. இஸ்ரோவுடைய இந்த ஜிசாட் என் டூ வந்து பதினாலு ஆண்டுகள் விண்ணில வந்து செயல்பட இருக்கு. இது முற்றிலும் வணிக ரீதியிலான துவக்கமாகும். இந்த செயற்கைக்கோள்ல முப்பத்தி ரெண்டு பயனர் கற்றைகள் பொருத்தப்பட்டிருக்கு. நாட்டுடைய பிரதான நிலப்பகுதிக்குள் அமைஞ்சிருக்கும் ஹப் ஸ்டேஷன்களை கொண்டு விமானத்துல இணையறதுக்கும் இணைப்பை இயக்கவும் இந்த செயற்கைக்கோள் வந்து உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இஸ்ரோ கூட எலன் மஸ்க் அவர்கள் இணைவது இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்புக்கு வந்து அச்சுறுத்தலை உருவாக்கும் அப்படின்னு குட்நிதி நிறுவனம் வந்து அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்காங்க. எலன் மஸ்க் உடைய இந்தியா மீதான பார்வை உலக நாடுகளுக்கும் ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு அந்த நிறுவனம் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இஸ்ரோ வந்து தற்போது ஏவ இருக்கும் செயற்கைக்கோள் நாட்டுடைய இணைய சேவை சார்ந்த மேம்பாட்டை மேற்கொள்றாங்க. அதனால எலன் மஸ்க்னால இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு வந்து பறிக்கப்படும் அப்படின்னு அந்த நிறுவனம் குற்றம் சாட்டியிருக்காங்க. இதுக்கு தான் இஸ்ரோ வந்து தெரிவிச்சிருக்காங்க, நம்முடைய நிபந்தனைகளுக்கு உட்பட்டு வந்தா மட்டும்தான் இஸ்ரோ வந்து எலன் மஸ்குடைய ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடன் வந்து ஒன்றிணைந்து செயல்படுவாங்க, இல்ல அப்படின்னா இந்த பிளானை வந்து டிராப் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால எலன் மஸ்க் அவர்கள் எப்படிப்பட்ட மாஸ்டர் பிளானை போடுவாரு, இதன் பின்னணியில ஏதாவது சதித்திட்டம் இருக்குமா அப்படிங்கிறத நம்ம வரும் காலங்களில் தான் தெரிந்து கொள்ளணும். அதை தொடர்ந்தே பாத்தீங்க அப்படின்னா இஸ்ரேல் ஈரான் இடையிலான மோதலுக்கு நடுவே சீனா வந்து இப்போ மூக்கை நுழைக்க வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இஸ்ரேலை சமாளிக்கிறதுக்கு ஈரானுக்கு வந்து சீனா ஜே டென் சி அப்படிங்கிற ரகத்தை சேர்ந்த நூறு போர் விமானங்களை வழங்கவும் வாய்ப்பு இருப்பதாக பரபரப்பான தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. இது நடக்கும் பட்சத்துல உண்மையிலேயே இஸ்ரேலுக்கு சீனானால ஒரு புதிய சிக்கல் ஏற்படும் அப்படிங்கிறதா உண்மை. அதே போல இஸ்ரேல் ஈரான் மோதலை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா சீனா வந்து ஈரான் பக்கம் தான் நிக்கிறாங்க. ஆனா அமெரிக்கா வந்து இஸ்ரேல் பக்கம் இருக்கு. இதற்கிடையில தான் சீனானால இஸ்ரேலுக்கு பெரும் சிக்கல் ஏற்பட இருப்பதாக சொல்லப்படுது. அதாவது சீனாவும் பாதுகாப்பு துறையில வந்து அதிக சக்தி வாய்ந்த நாடாக இருக்கு. குறிப்பாக கடற்படை, விமானப்படையில நவீன தொழில்நுட்பங்கள் அப்படிங்கிறது சீனாவுல வந்து பயன்படுத்தப்பட்டுட்டு வருது. அந்த வகையில தான் சீனாவுடைய ஹூகாய் நகர்ல நவம்பர் பன்னெண்டாம் தேதி விமான கண்காட்சி அப்படிங்கிறது நடந்திருக்கு. இந்த விமான கண்காட்சியில ஈரானுடைய விமானப்படை commander brigadier general Hamid Vahedi அவர்கள் பங்கேற்று பார்வையிட்டிருக்கிறாரு. இந்த வேலையில தான் சீனாவுடைய நாலு அஞ்சாவது ஜெனரேஷன் அப்படின்னு சொல்லப்படுகிற விமானம் இருக்கு இல்லையா, அதாவது ஜென்குடு ஜே டென் அப்படின்னு சொல்லுவாங்க, சுருக்கமா ஜே டென் சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த போர் விமானத்தை பார்த்து ஈரான் விமானப்படை அதிகாரி வந்து வியந்தார் அப்படின்னும், அதனால அந்த விமானம் வந்து எப்படி செயல்படுது அப்படிங்கிற பத்தியும் அவர் மேலும் கேட்டறிஞ்சிருக்கிறாரு. இந்த விமானம் வந்து அதிக எடை இல்லாம மீடியமான எடையில வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல சிங்கிள் என்ஜின் கொண்டது மல்டி ரோல் காம்பாக்ட் வகையை சேர்ந்த இந்த விமானம் வந்து டெல்டா விங் மற்றும் கேனார்ட் டிசைன்களை வந்து கொண்டிருக்கு அப்படின்னும் இதுதான் இஸ்ரேலுக்கு கெட்ட செய்தியாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா சீனாவுக்கும் ஈரானுக்கும் நல்ல உறவு அப்படிங்கிறது இருக்கு. இரண்டு நாடுகளும் வந்து ராணுவ கூட்டு பயிற்சிகளை அவ்வப்போது மேற்கொண்டுட்டு வர்றாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தான் இரண்டு நாடுகளுமே ராணுவ கூட்டு பயிற்சி தொடர்பாக ஆலோசனையை மேற்கொண்டாங்க.
இந்த ஆலோசனையை வந்து ஈரானுடைய விமானப்படை அதிகாரியான ஹமீத் வஹேடியும் சீனாவுடைய விமானப்படை ஜெனரலும் விவாதிச்சு பேசியிருக்காங்க. அதனால ஈரானுடைய விமானப்படை அதிகாரி வந்து என்ன சொல்லியிருக்கிறார்னா, இந்த விமானத்தை கண்டு நான் வியந்து போயிருக்கிறேன், கண்டிப்பாக இது எங்களுக்கு உதவும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சூசகமான ஒரு பதில் ஒன்று சொல்லியிருக்கிறாரு. இது தொடர்பாக ஈரானுடைய விமானப்படை அதிகாரி வந்து எக்ஸ் பக்கத்துல என்ன சொல்லியிருக்கிறார்னா, நாற்பது மில்லியன் அமெரிக்க டாலர் அப்படிங்கிற விலையில நூறு ஜே டென் சி போர் விமானங்களுக்கு நாலு பில்லியன் அமெரிக்க டாலர் வரை செலவாகும். ஜே டென் சி போர் விமானம் அப்படிங்கிறது எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்களை விட அதிக செயல்திறன் கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதனால ஈரான் வந்து விரைவில் சீனா கிட்ட இருந்து நூறு ஜே டென் சி ரக போர் விமானங்களை வாங்குறதுக்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. இது நடக்கும் பட்சத்துல அது இஸ்ரேலுக்கும் பெரும் பிரச்சனையாக மாறலாம். ஏன் அப்படின்னா தற்போது இஸ்ரேல் ஈரான் இடையே கடும் மோதல் போக்கு இருக்கு. இஸ்ரேல் வந்து பாதுகாப்பு துறையில பெரும் பலத்துடன் இருக்கு. குறிப்பாக எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக போர் விமானங்களை இஸ்ரேல் வச்சிருக்காங்க. ஆனா இஸ்ரேலை ஒப்பிடும்போது ஈரானுடைய ஏவுகணை பிரிவு சக்தி வாய்ந்ததாக இருக்கு. ஆனா விமானப்படை வீக்காக இருக்கு. இதனால இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் அப்படின்னா ஈரான் விமானப்படையில அதிநவீன விமானங்களை சேர்க்கிறது முக்கியம். அந்த வகையில தான் சீனாவுடைய ஜே டென் சி ரக விமானங்களை இணைத்தால் ஓரளவுக்கு இஸ்ரேலுக்கு குடைச்சல் கொடுக்க முடியும் அப்படின்னு ஈரான் வந்து நினைக்கிறாங்க. இதனால ஈரானுக்கு உதவி செய்வதன் மூலம் சீனானால இஸ்ரேலுக்கு சிக்கல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே போல இன்னொரு பக்கம் இஸ்ரேல் போற நிறுத்துறதுக்கு நாங்க பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிறோம் அப்படின்னும் உடனடியாக நீங்க வந்து பேச்சுவார்த்தைக்கு அழைங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவுடைய அடுத்த அதிபராக இருக்கும் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு ஹமாஸ் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. இஸ்ரேல் நாட்டுக்குள்ள கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஹமாஸ் அப்படிங்கிற பயங்கரவாத அமைப்பினர் அதிரடியாக நுழைஞ்சு திடீர் தாக்குதல் நடத்தினாங்க. இதுல ஏராளமான இஸ்ரேல் மக்கள் கொல்லப்பட்டாங்க. பெண்கள் உள்பட பலரையும் பணைய கைதிகளாக பிடித்துட்டு போனாங்க. இதற்கு இஸ்ரேல் தரப்புல கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில தான் ஹமாஸ் அமைப்பு மீது இஸ்ரேல் போர் மேற்கொண்டுட்டு வர்றாங்க. மேலும் இந்த போர்ல பாத்தீங்கன்னா ஹிஸ்புல்லா ஈரான் தலையிடனால உலக போராக மாறும் அபாயம் இருக்கு. இதை தடுக்கிறதுக்கு இந்தியா போன்ற உலக நாடுகள் வந்து முயற்சி செஞ்சுட்டு வர்றாங்க. இந்த போரை முடிச்சு வைக்க ஜோ பைடனுடைய அமெரிக்க அரசு நடவடிக்கை எடுத்துட்டும் வந்தது. இதற்கிடையில தான் அமெரிக்க அதிபர் தேர்தல் முடிஞ்சிருக்கு. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. இதனால டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வெற்றி பெற்றால் இஸ்ரேல் ஹமாஸ் போர் முடிவுக்கு வரும் அப்படின்னு நம்பப்பட்டது. இந்த நிலையில தான் இஸ்ரேல் கூட பேச்சுவார்த்தை நடத்தி போரை முடித்து வைக்க வேண்டும் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப்புக்கு ஹமாஸ் அமைப்பு வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. மேலும் அமைதி பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயார் அப்படின்னும் இஸ்ரேலை வந்து நீங்க தயார்படுத்தணும் அப்படின்னும் ஹமாஸ் வந்து கோரியிருக்காங்க. இதனால இரண்டு தரப்புக்கும் இடையே அமைதி பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுவிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இருந்தாலும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அதிபராக பதவியேற்கிறதுக்கு இன்னும் இரண்டு மாதங்கள் கிட்ட இருக்கு. அதனால இந்த இரண்டு மாதங்கள்ல என்ன வேணாலும் நடக்கலாம். ட்ரம்ப் அவர்கள் இப்ப இஸ்ரேல் கிட்ட பேசி இந்த போரை முடிவுக்கு கொண்டுட்டு வருவாரா அப்படிங்கிறதுக்கு அப்பாற்பட்டு கண்டிப்பாக இஸ்ரேல் வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. இஸ்ரேல் வந்து சும்மா இருந்தாலும் ஈரான் இன்னொரு பக்கம் தாக்குதல் நடத்துறதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. அதுதான் சீனா கிட்ட வந்து ஆயுதத்தை வாங்குறதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. இப்படி ஈரான் வந்து ஆயுதங்களை வாங்கினாலோ அல்லது ஈரான் ஏதாவது சின்ன தாக்குதலை நடத்தினாலோ இந்த போர் வந்து மிகப்பெரிய அளவுல விரிவடையும். அதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது.
ஒரு பக்கம் ஹமாஸ் வந்து ஓகே நாங்க இதோட முடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இஸ்ரேல் வந்து பல முறை வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஹமாஸ் அப்படிங்கிற தீவிரவாதிகளை நாங்க அழிக்காம ஒழிக்காம விட மாட்டோம், அவங்க ஒளியிறது வரைக்கும், அவங்க எங்க கிட்ட மண்டிடுறது வரைக்கும் நாங்க இந்த போரை வந்து கைவிட மாட்டோம். இதுக்கு இடையில வந்து யார் வந்து குறுக்க வந்தாலும் நாங்க யார் பேச்சையும் கேட்க மாட்டோம். எங்களுடைய நோக்கம் வந்து ஹமாஸை வேரோடு அழிக்கிறதா அப்படின்னு இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் வந்து பல முறை சொல்லிட்டாரு. அதனால ஹமாஸ் அமைப்பினர் வந்து பேச்சுவார்த்தைக்கு தயார் அப்படின்னு சொன்னாலுமே இஸ்ரேல் எடுக்க போகும் முடிவு தான் முக்கியமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ட்ரம்ப் அவர்கள் இவங்களுடைய மண்டையெல்லாம் கழுவி, அதாவது இஸ்ரேல் கிட்ட பேசி, சரிப்பா இது வரைக்கும் நடந்தது வரைக்கும் நடந்துக்கட்டும், இனிமேலாவது நீங்க வந்து இந்த போரை கைவிடணும் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி இஸ்ரேலை வந்து இறங்கி வர வைப்பாரா, அல்லது அவர் ஏத்தி விட்டு நீங்க ஒரேடியா முடிச்சு கட்டிருங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேலுக்கு மேலும் ஆதரவு தருவாரா அப்படிங்கிறத வரும் காலங்களில் நம்ம தெரிந்து கொள்ளலாம். இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.